இது போடுற சத்தத்துல பாட்டில அவங்களையே திறக்க வச்சிடுமா.
டேய், அது எப்படிடா நடக்கும்?
How it open itself?
Ah, that's the speciality of magical black mamba.
அப்படியா? அதுதான் பிளாக் மாம்பாவோட மேஜிக்கா? அது சும்மா இருக்காதா? அது யார தீர்த்து கட்டணுமோ அவங்கள பார்த்தா வெறி உடனே தலைக்கேறிடுமா. இது போடுற சத்தம் ரொம்ப பயங்கரமா இருக்குமா. யாரா இருந்தாலும் எங்க இருந்து சத்தம் வருதுன்னு பாத்துருவாங்களாம். சத்தம் வந்த உடனே இந்த கண்ணாடி பாட்டில திறந்து பார்ப்போம். ஆனா உள்ள இருக்கிறது பிளாக் மாம்பான்னு நமக்கு தெரியாதனால நிச்சயம் இந்த பாட்டில திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்படி திறந்தா உள்ள இருக்கிற பிளாக் மாம்பா ஆளைய போட்டு தள்ளிருமா.
ஆ ஆ, இதான்டா, இதான் வேணும். வா போலாம். போடா போ.
மாமாப்பா.
டேய், மாம்பாவை அப்படியே எடுத்துட்டு வந்தா தெரிஞ்சிடும்.
ம், ஆமா.
நம்ம பேக் இருக்குல்ல, பேக்ல வச்சு எடுத்துட்டு வா. ம்.
ஆ சரிப்பா.
என்ன இது, வீடு பூட்டி இருக்கு?
என்ன லைட்டு கூட போடாம வீடு ஒரே இருட்டா இருக்கு.
நம்ம எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போறப்போ துர்கா வீட்டுக்குள்ளதான் இருந்தா. இப்ப எங்க போயிருப்பா?
பொழுது சாஞ்ச நேரத்துல இப்படியா வீட்டை இருட்டா வச்சிருப்பா?
என்னங்க உள்ள ஏதோ சத்தம் கேக்குது. இருங்க, அவளை கூப்பிட்டு பாக்குறேன். துர்கா, ஏ துர்கா, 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 எங்க இருக்க? எதுக்கு இப்ப கதவை சாத்தி வச்சிருக்க? துர்கா,
டேய் ஜனா, கதவு தட்டு.
அண்ணே. சரிண்ணே. அண்ணே, கதவு திறந்தே இருக்குண்ணே. அண்ணே, பாம்பு பாட்டு கேக்குதுண்ணே.
டேய். ம் ம்.
ஏய், உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? பொழுது சாஞ்ச நேரத்துல எதுக்கு இப்படி லைட் எல்லாம் அணைச்சிட்டு இருட்டுல உட்காந்துருக்க? வெளியில போனவங்க வீட்டுக்கு வருவாங்களே, லைட் எல்லாம் போட்டு வைக்கணும்னு தெரியாது?
TV பார்த்துட்டு இருந்தேன்.
TV பாக்குறாளாம் TV.
வீட்ல யாருமே இல்ல, எல்லாரும் தனியா விட்டுட்டு போயிட்டீங்க. சத்யாக்காவும் வெளியே போனவங்க வரல, யாரும் இல்லாததுனால TV பாக்குறேன். எதுக்கு வேஸ்டா லைட் எரியணும்னு நான் தான் அணைச்சேன். TV ல நீயா படம் போட்டானா பாம்புனாலே எனக்கு பயம், அதான் லைட்டெல்லாம் போடல.
ஏண்டி, பயமா இருந்தா வெளிச்சத்துல இருப்பாங்களா இல்ல இருட்டுக்குள்ள இருப்பாங்களா?
நான் இருட்டுக்குள்ளதான் இருப்பேன். ஆமா, பாம்பு படம் TV ல தானே ஓடுது. என்னமோ நிஜத்திலே பாம்பை பார்த்த மாதிரி எல்லார் முகமும் ஏன் இப்படி வெளிரி போயிருக்கு? போன இடத்துல ஏதாவது பாம்பை பாத்தீங்களா என்ன?
என்ன என்ன சொன்ன?
இல்ல, பாம்பை பார்த்து பயந்து போன மாதிரியே வரீங்களே, உங்களுக்கும் பாம்புனா பயமா? சின்ன வயசுல இருந்தே எனக்கு பாம்புனா ரொம்ப பயம்.
எங்களுக்கு என்ன பயம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, என்ன எல்லாரும் தொண தொணன்னு பேசிட்டு இருக்காம சீக்கிரம் போய் படுங்க. காலையில எந்திரிச்ச உடனே ஃபங்க்ஷன் போகணும்ல.
ஒரு நிமிஷம், இத மறந்துட்டீங்களே. ஆமா, இந்த பையில என்ன இருக்கு? ஏன் எல்லாரும் அப்படி பாக்குறீங்க?
அப்பா, அது வந்து நான் லைட்டை ஆன் பண்ண போறப்போ நான் தான் அந்த பையன் மறந்து அங்க வச்சுட்டேன். அது என்னுடைய பேக் தான் இருக்கா, இங்க கொடு.
ஆமா, இதுல என்ன இருக்கு?
இதுல வந்து அது
துர்கா, காலையில ஒரு விசேஷத்துக்கு போறேன்னு சொன்னோம்ல, அதுக்காக சில பொருள்லாம் வாங்கணும். முக்கியமான பொருள் இருக்கு, அதான். டேய் வேக வாங்க.
அப்பா
ஐயோ, பாவம் அந்த பாம்பு.
ஏய், என்ன சொன்ன? என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? இந்த படத்துல வர பாம்பு பாவம்னு சொன்னேன்.
இவ என்ன நாங்க வரப்ப பாம்பு படம் பாக்குறா, பாம்பு பாம்புன்னு அத பத்தியே பேசுறா, ஒன்னும் புரியலையே. ஒருவேளை இவளுக்கும் பாம்பு மேட்டர் தெரிஞ்சு போச்சோ?
பாவம் பாம்பு இல்லடி, நீதான். எங்க கிட்ட இருக்கிறது நீயா பாம்பு இல்ல, நெஜ பாம்பு. நாளைக்கு அதனால தாண்டி உனக்கு சாவு. சரி, எல்லாரும் போய் படுங்க, காலையில ஊருக்கு போகணும்ல, போங்க.
சரி, இதுதான் என்னோட பிளான். இதுபடி அச்சு பிசகாம எல்லாம் சரியா நடந்துச்சுன்னா நம்ம பிளான் சக்சஸ் ஆயிடும். துர்காவோட கதையையும் முடிச்சிடலாம். சரி, நம்மளோட பிளானை நாம ஒரு தடவை ரிவைஸ் பண்ணி பார்த்துடலாம். அகிலா, நீ சொல்லு, என்ன பண்ண போறோம்?
நாளைக்கு எல்லாரும் வெளியில போறோம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூம்ல சைலண்டா செட்டில் ஆக போறோம். சம்பவம் எப்ப வேணா நடக்கலாம். அதனால நம்ம அத்தனை பேருக்குமான சாப்பாடு, தண்ணி, ஸ்நாக்ஸ், அவங்கவுங்களுக்கான மாத்திரைங்க, இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கணும்.
காவேரி, அடுத்தது நீதான்.
இந்த பாம்பு குடுவைய நைட்டே கொண்டு போய் சமையல் கட்டுல வச்சிடணும். அது என்னோட வேலை.
ம்.
டேய் அர்ஜுன்,
ஹாலு, கிச்சன், துர்காவுடைய ரூம், இப்படி நீங்க சொல்லியிருக்கிற எல்லா இடத்துலையும் கேமராவை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது என்னுடைய வேலை. எல்லா கேமராவும் ஒர்க் ஆகுதா, அது அத்தனையும் ஒய்ஃபை கனெக்ஷன் மூலமா என்னுடைய லேப்டாப்ல தெரியுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும்.
ஜனா,
இந்த எல்லா வேலையும் சரியா நடக்குதான்னு நான் மேற்பார்வை பார்த்துக்கணும். இது எல்லாம் சரியா நடந்துட்டா நாளைக்கு துர்காவை பாம்பு கொத்தி அவ துடி துடிக்க சாகிறத நம்ம லைவா பார்க்கலாண்ணே. அப்படிதானே?
ஆமா, ஆனா நாம பிளான் பண்ண மாதிரி எல்லாம் சரியா நடக்கணும். அதுல ஒரு தப்பு கூட நடந்துடக்கூடாது.
பெரியவரே, எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தானே பாம்பு போய் கிச்சன்ல வைக்கணும். அது வரைக்கும் இந்த பாம்பு குடுவையை யார் வச்சுக்கிறது?
அது சரி, நான் இங்கேயே வச்சுக்கிறேன். டேய் அர்ஜுன், அந்த குடுவை கொடு.
அப்பா, நானா?
டேய் நீதாண்டா எடு.
அப்பா வேணாப்பா. அம்மா நீ எடுத்து கொடுமா.
டேய் என்னடா பார்த்துக்கிட்டே நிக்கிற, போய் எடு.
சரிப்பா.
டேய் என்ன குடுவிய பார்த்துக்கிட்டு இருக்க, எடுடா.
ஐயோ பாத்து தள்ளிப்போங்க.
என்ன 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 டேய் டேய் டேய், புறா அது புறா.
ஐயோ ஐயோ,
டேய் ஒழுங்கா பிடிக்க மாட்டியாடா?
இப்படியா கீழே போடுவ?
அறிவு இருக்கடா உனக்கு?
இப்படி அவட இருப்ப?
10 லட்ச ரூபாடா?
இந்த மாதிரி ஏதோ சொதப்பல் நடந்துடக்கூடாதுன்னு தான் பயந்தேன். கீழே விழுந்த வேகத்துக்கு குடும்பம் முடி திறந்திருந்தாலோ இல்ல உடஞ்சிருந்தாலோ என்னடா ஆயிருக்கும்?
அறிவு இருக்காடா?
என்ன ஆயிருக்கும்? மொத்தமா எல்லாருக்கும் ஒரே நேரத்துல டிக்கெட் புக் ஆயிருக்கும். இல்ல மாமா, சொன்ன மாதிரி இன்னும் நம்ம எல்லாம் கவனமா இருக்கணும்னு சொல்ல வந்த.
ஷூ, இவ வேற.
இவ ஒருத்தி.
இத பாருங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் நல்லா கேட்டுக்கங்க. நாளைக்கு அசோக் உட்பட யாராவது ஏதாவது கேட்டா எல்லாரும் ஒரே மாதிரி தான் பதில் சொல்லணும். புரிஞ்சுதா?
சரிண்ணா.
சரிப்பா.
முக்கியமா சத்யா தேவான்னு யாரும் வீட்டுல இல்லாம பாத்துக்கங்க. ஏதாவது பண்ணி அவங்கள வெளியே அனுப்பி வச்சிருங்க.
மாமா, நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
என்ன சொல்லு?
எனக்கு என்னமோ மனசுக்கு தப்பா படுது. பேசாம இந்த பிளானை டிராப் பண்ணிடலாமா?
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
மாமா, பிளான் பண்ணபடி நடந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்னதா ஒரு தப்பு நடந்தா கூட அது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும். ஏன் நமக்கு எதிராவே கூட திரும்பிடும். அதுதான் பயமா இருக்கு மாமா.
ஏய், அப்போ நமக்கு எதிரா திரும்பிடும்னா எப்பட்றி? பாம்பு துர்காவை துரத்தாம நம்மள துரத்திட்டு வரும்னு பயப்படுறியா?
ஆமா அத்தை, அந்த மாதிரி தான் சொல்றேன். கோகிலா அம்மாவை எதுக்காக வர வச்சோம்? ஆனா என்ன நடந்துச்சு? துர்கா சாதாரண ஆள் இல்ல, மாயாஜாலக்காரின்னு தெரிஞ்சு போச்சுல்ல. அவ பாம்போட டைரக்ஷனை திருப்பி விட்டுட்டானா என்ன பண்றது?
ஏய், துர்காவோட ட்ரெஸ்ஸ இந்த பாம்புக்கு ஸ்மெல் பண்ண வச்சிருக்காங்க. அதனால இது துர்காவை தான் விரட்டிட்டு போய் கொத்தும். நாம பயப்பட தேவையில்லை. அதோட பிளான் சொதப்பிடும்னு ஏன் நினைக்கணும்? எல்லாத்தையும் சரியா பண்ணுவோம். இதை பாரு வீணா, எந்த குழப்பமும் வேண்டாம். காரியத்துல இறங்கிட்டோம். இத முழு மனசோட செஞ்சு முடிப்போம். இனி அடிக்கடி நாம சந்திச்சு பேச வேண்டாம். மத்தவங்களுக்கு அனாவசியமான சந்தேகத்தை கொடுத்துரும். போங்க, எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போங்க.
அப்பா.
என்னங்க, இது கிச்சன்ல கொண்டு போய் வைக்கிற வரைக்கும் நான் காவேரி ரூம்ல போய் இருக்கட்டுமா?
அப்போ ஒன்று பண்றேன், நானே இதை எடுத்துட்டு போயிட்டு கிச்சன்ல கொண்டு போய் வச்சிடுறேன். நீ காவேரி கிட்ட சொல்லிடு, அதுக்கப்புறம் நானே வந்து உன்னை கூப்பிடுறேன்.
சரிங்க.
ம். ஏய், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? நம்மளோட டிராமா தெளிவா இருக்கணும், ஆனா டிராமான்னு தெரிஞ்சிடக்கூடாது. புரிஞ்சுதா?
ம் ம் கனகாவுக்கு இந்த நேரத்துல சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். டிராமாவா டிராமா. எனக்கு என்னமோ இன்னைக்கு அவ தான் உங்களுக்குலாம் சூப்பர் டிராமா போட்டு காட்ட போறா.
காவேரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம சர்வன்ட் சாந்தி வந்துருவா. அவளை என்னன்னு சொல்லி வெளியில அனுப்புறது?
அக்கா, அவளுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு முழுக்க வராத, லீவ் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டேன்.
Super D.
Ashok, Ashok.
பெரியப்பா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லடா,
அது ஒன்றும் இல்லை அசோக், காஞ்சிபுரத்தில் ஐயனார் இருக்கார்ல, அவர் வீட்டில் இன்னைக்கு ஒரு விசேஷம்.
ஆ ஆமா.
அதுக்கு நாங்கள் எல்லாருமே போகிறோம்.
ஓ,
இன்னைக்குன்னு பார்த்து நம்ம சைட்டில் ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு. அதை நீ தான்ப்பா பார்த்துக்கணும்.
ஆ, நானா?
யோசிக்கிற அளவுக்கு பெரிய வேலை ஒன்றும் இல்லப்பா. அங்க போய் நீ எந்த ஒரு
சாரி பெரியப்பா, இன்னைக்கு ஒரு முக்கியமான கேஸு விசாரணைக்கு வருது. நான் கண்டிப்பா கோர்ட்டுக்கு போய் ஆகணும். அதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
சரி பரவாயில்ல அசோக், நான் வேற என்ன பண்ண முடியும்னு பாக்குறேன்.
ஆ
போப்பா, நீ போய் உன் வேலையை பாரு.
ஆ ஆ பெரியப்பா, அப்புறம் ஒரு ரெக்வெஸ்ட்டு.
ஆ.
நீங்கள் எல்லாரும் ஃபங்க்ஷன் போகிறீங்க, வீட்டில் துர்கா மட்டும் தனியாக இருப்பா. ஃபங்க்ஷனுக்கு அவளையும் கூட்டிகிட்டு போங்களேன் பெரியப்பா.